Thoothukudi சில்வர்புரத்தில் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக செயல்பட்டு வரும் சந்தானம் பேக்கேஜிங் நிறுவனத்தில் 90% பணியாளர்கள் மாற்றுத்திறனாளிகளே. அரிசி, உரம் போன்ற பல தேவைகளுக்காக பை தயாரிப்பில் ஈடுபட்டு வரும் இந்த நிறுவனத்தில் கை கால்களை இழந்தவர்கள், பார்வை மாற்றுத்திறனாளிகள், மனநலம் குன்றியவர்கள் என பல்வேறு வகையான மாற்றுத்திறனாளிகள் பணியாற்றுகின்றனர்.
தகுந்த வருமானம் கொடுக்குறாங்க. எங்களுக்கு எந்த குறையும் இல்லை. சமுதாயத்தில் கௌரவமாக இருக்கிறோம். அந்த கம்பெனியில் வேலை செஞ்சு குடும்ப வாழ்வாதாரம் நல்லா ஓடிக்கிட்டு இருக்கு.
இதுக்கு முன்னாடி வந்து நான் பெட்ரோல் பல்கில் வேலை பார்த்தேன், ஏர் செக் பண்ணுற வேலை. அதில் எனக்கு போதிய வருமானம் கிடைக்கல. அது என்னோட உடம்பு வந்து ஒத்துக்கிறல. அதனால் ஒரு என்ன மாதிரி மாற்றுத்திறனாளி அங்கே வேலை பார்க்குறேன்னு கேள்விப்பட்டேன். கேள்விப்பட்டதுனால இந்த கம்பெனிக்கு வேலைக்கு வந்து 10 வருஷம் ஆச்சு. நான் சாதாரண ஒரு ஹெல்ப்பராக தான் இங்கே வந்தேன். ஆனால் இப்போ வந்து ஒரு மிஷினை நான் ஆப்ரேட்டர் பண்ணுற அளவுக்கு தகுதி என்னோடய வேலை தொழிலை வந்து பெருக்கி கொடுத்துட்டாங்க.
இயந்திரங்களை பயன்படுத்தும் தொழிற்சாலைகள் பெருகிவிட்டாலும் மாற்றுத்திறனாளிகளுக்கு வேலையில்லாத சூழல் இருக்கக்கூடாது என்பதற்காகவே கைகளால் பைகளை தயாரித்து வருவதாக கூறுகின்றனர் நிறுவனத்தை நடத்தி வரும் சகோதரர்கள். இதேபோல் மாற்றுத்திறனாளி நலன்களுக்காக அதிக சேவை செய்வதற்கான மாநில விருது மதுரையை சேர்ந்த thank you bakery நிறுவனம் பெறவுள்ளது. கடந்த 4 ஆண்டுகளுக்கு முன் நிறுவனத்தை தொடங்கிய அப்துல் ரஹீம் தமிழ்நாடு முழுவதும் 14 கிளைகளை நிறுவியுள்ளார். பேக்கரி உணவுப் பொருட்களை விற்பனை செய்யும் இந்த நிறுவனத்தின் மொத்த பணியாளர்களில் 30 விழுக்காட்டிற்கு மேல் மாற்றுத்திறனாளிகளே உள்ளனர்.
நான் வந்து இங்கே வந்து 2018லேருந்து இங்கே தான் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கேன் மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில். ஸோ நான் வந்து MA BEd MPhil இங்கே முடிச்சிருக்கிறேன். ஸோ என்னுடைய ஒர்க்கு வந்து என்ன அப்படின்னா கஸ்டமர்கிட்ட வந்து ரிவ்யூ வாங்குறது. ஸோ நல்லபடியாக என்னுடைய ஒர்க்கு போய்கிட்டு இருக்குது.
மாற்றுத்திறனாளி நலனில் சிறந்த மத்திய கூட்டுறவு வங்கிக்கான விருதை காஞ்சிபுரம் மாவட்ட மத்திய கூட்டுறவு வங்கி பெற தேர்வாகியுள்ளது. கடந்த ஆண்டு தமிழ்நாட்டிலேயே அதிகபட்சமாக 831 மாற்றுத்திறனாளிகளுக்கு சுமார் 4 கோடியே 29 லட்சம் ரூபாய் கடனாக வழங்கியதால் பல்வேறு தொழில்களை தொடங்கி மாற்றுத்திறனாளிகள் வாழ்வில் ஏற்றம் கண்டுள்ளனர். மாற்றுத்திறனாளிகளுக்கு இந்த ஆண்டு 6 கோடி ரூபாய் கடன் வழங்க அரசு நிர்ணயித்துள்ள நிலையில் வங்கி சார்பில் 10 கோடி ரூபாய் கடன் வழங்க நிர்ணயிக்கப்பட்டிருப்பது குறிப்பிடத்தக்கது.
Sun News WhatsApp சேனலை ஃபாலோ செய்யுங்கள். QR கோடை ஸ்கேன் செய்து Sun News இணைந்திருங்கள்.